KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு உலகம் சுற்றும் வாலிபன் என்ற திரைப்படத்திலே முதலிலே ஜெயலலிதா நடிப்பதாக இருந்து அவர் அங்கே கதாநாயகி நடிப்பதாக இருந்தது. அந்த படத்திலே இருந்து ஏன் ஜெயலலிதா நீக்கப்பட்டார் என்பதற்கான காரணங்களை இன்றைக்கி நாம் பார்ப்போம். இந்த படத்தை எம்ஜிஆர் அவர்கள் எப்படி எடுக்க துவங்கினார் அப்படின்னு பார்த்து பார்ப்போம். முதல்ல எம்ஜிஆர் பிக்சர்ஸினுடைய சார்பாக அடிமை பெண் அப்படிங்கிற ஒரு படத்தை தான் எம்ஜிஆர் அங்கே தயார் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த படத்திலே ஜெயலலிதாவிற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து காட்சிகள் நிறைய எடுக்கப்பட்டு கொண்டிருந்தன. எம்ஜிஆர் பிக்சர்ஸ்ன்னு சொன்னாலே அது பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு காட்சிகளையும் எம்ஜிஆர் செதுக்கி செதுக்கி அந்த படங்களை எடுத்து கொண்டிருப்பார். யாருமே இதுவரை கா படப்பிடிப்பை எடுக்காத இடத்துல போய் இந்த படப்பிடிப்புகளை எடுத்து ரசிகர்களுக்கு காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிற அவருடைய எண்ணமாக இருக்கும். அப்படி அந்த படம் தயாராகிக்கிட்டு இருக்குது, நடந்து படப்பிடிப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் இதயம் பேசுகிறது மணியன், அவங்க இதயம் பேசுகிற பத்திரிக்கை, அவர் ஆனந்த விகடன்லாம் எழுதிட்டு இருப்பார். ஆனந்த விகடன் மணியன்னு சொல்லுவாங்க. பின்னாடி அவர் இதயம் பேசுகிறது இதில் சொந்தமாக ஆரம்பித்த உடனே இதயம் பேசுகிறது மணியன்னு சொல்லுவாங்க. ஆக அந்த இதயம் பேசுகிறது மணியன் வந்து எம்ஜிஆர் வந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது அவர் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாரு, ஜப்பானில் ஒரு சர்வதேச கண்காட்சி எக்ஸ்போ எழுபதுன்னு போட்டிருக்காங்க, இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அந்த கண்காட்சியில் ஒரு படப்பிடிப்பை எடுத்து உங்கள் படத்தில் அதை சேர்த்தா அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும். ஏன்னா யாருமே இந்த ப கொஞ்ச நாள் தான் அந்த கண்காட்சி இருக்கும், அப்புறம் எடுத்துருவாங்க. அதுக்குள்ளே அந்த க கண்காட்சியை வந்து உங்கள் ஒரு படத்தில் சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே எம்ஜிஆருக்கு ஒரு ஆசை வந்துடும். அப்போது உலகம் சுற்று வாலிபன் அப்படின்னு படம் எடுக்கலாங்கிற எண்ணம் அங்கே தான் வருது அவருக்கு. உடனே அவர் என்ன பண்ணுறார், சரி அவர் சொல்றார் மணியன், நீங்கள் அதுக்கான அனுமதி கிடைக்கும், அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், அங்கே ஜப்பானுக்கு போய் அதை படப்பிடிப்பை நடத்துவதற்கான முழு அனுமதியை நான் வாங்கி அங்கேயே அதுக்கான ஏற்பாடை நான் பண்ணி கொடுத்தேன்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் போய் அந்த வேலையை உடனடியாக பாருங்கன்னு அவர் அனுப்பி வச்சுட்டு சித்ரா கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர் அவரை கூப்பிட்றாரு. அவர் வந்து எம்ஜிஆருக்கு சில வேலைகள் செஞ்சு கொடுக்குறவர். அவர்கிட்ட நீங்கள் வந்து இங்கேருந்து படப்பிடிப்பு குழு போகிறதுக்கான அந்த விசா வாங்குறது, பாஸ்போர்ட் வாங்குறது இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க, அங்கே த போனால் படப்பிடிப்பு குழு போனால் அங்கே தங்குறதுக்கான வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சென்னையில் உடனடியாக ப கவிஞர்களை கூப்பிட்டு பாடல்கள் எழுத சொல்லி பாடல் பதிவெல்லாம் சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கு. வேலை வந்து ரொம்ப வேகமாக சுறுசுறுப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்போ எம்ஜிஆர் பிக்சர்ஸ்லேயே இதுவரைக்கும் இவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை நடந்ததை பார்க்கலை அப்படின்னு ஆர் எம் வீரப்பன் சொல்றார். அந்த அளவுக்கு அங்கே வேலை அங்கே வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ ஆர் எம் வீரப்பன் வந்து அப்புறம் ரிக்ஷாக்காரன் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஒரு முடிவு பண்ணுறார், சரி இப்போதைக்கு நம்ம படம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கார், ஆனால் நம்ம படத்தில் இப்போதைக்கு நடிக்கிற மாதிரி இல்லை, ஆக நம்ம படம் இப்போ வெளியே வராது, அதனால் வந்து அவர் முடிவு பண்ணிடுறார். அப்போ திடீர்னு ஒரு நேரம் ஜப்பானுக்கு போகிறது யார் யார் போகிறது அப்படின்னு முடிவு செய்யணும். எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, ஆர் எம் வீரப்பனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு, உடனே வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்றாரு. ஆர் எம் வீரப்பன் அங்கே போகிறாரு. போன உடனே இந்த மாதிரி உலகம் சுற்று வாலிபர் படம் எடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து ஜப்பானுக்கு கிளம்புறதுக்கு தயாராகன்னு இருக்காரு.
கதாநாயகி யார் அப்படின்னா ஜெயலலிதா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஒன்றும் சொல்லலை. சரி, நான் எதுக்கு அங்கே படத்துக்கு வர போகிறேன், நீங்கள் மற்றவங்களாம் இருக்காங்கல்ல அவங்கள கூப்பிட்டு போங்க அப்படின்னு இருக்கார். இல்லை இல்லை நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு நீங்கள் ரிக்ஷாக்காரங்கிற படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் ஜப்பானுக்கு போய் படம் எடுத்தேன்னா அந்த நேரத்தில் நீங்கள் இல்லாத காட்சிகளை நான் இப்போ இங்கே படம் எடுத்துருவேன், நீங்கள் வந்த உடனே நான் அதை எடுத்து வேகமாக சேர்த்துருவேன், அதனால் நான் அங்கே எதுக்கு இங்கே இருக்கேன் அப்படிங்கிறாரு. இல்லை நீ கண்டிப்பாக நீங்களும் வரணும், அங்கே சில வேலைகள்லாம் பார்க்கணும் அப்படிங்கும்போது எனக்கு உடம்புக்கு வேறு சரியில்லை, ஏன்னா தவிர்க்க பார்க்குறாரு, எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் வந்து அங்கே என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கும்போது, பரவாயில்ல இங்கே இருக்கிற டாக்டரை விட அங்கே நல்ல டாக்டர்லாம் இருப்பாங்க, அவங்கள வச்சு நான் அவங்க உடம்பை கவனிச்சுக்கிறேன், கணக்கு வழக்கு எழுதுறதுக்கு உங்களை தவிர நம்பிக்கையான ஆள் வேறு யாரும் இல்லை, அதனால தான் உங்களை கூப்பிடுறேன், நீங்கள் உடனே கிளம்பி வாங்க, அதுக்கான ஏற்பாடை பண்ணி தயாராகுங்க அப்படின்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் தான் ஆர் எம் வீரப்பன் சொல்கிறார், கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு கிட்ட போய் உங்கள்கிட்ட ஒன்று பேசணும், பேசலாமா அப்படின்னு கேட்குறாரு. சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறார். இல்லை நீங்கள் வெளிநாடு போகிறங்கிறத படப்பிடிப்புக்காக போகிறது மாதிரி இல்லை, நீங்கள் யாரோ சில நாலஞ்சு நடிகைகளை கூப்பிட்டு போய் அங்கே ஜாலியாக ஊர் சுற்ற போகிறது மாதிரி போகிறீங்கன்னு சொல்லி பத்திரிக்கைகளில் செய்தி வந்திருக்கு, உங்களுக்கு இது தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. எந்த பத்திரிக்கையில், யார் எழுதுனது, என்ன செய்தி, புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு எம்ஜிஆர் கேட்குறாரு. அப்போ தான் அதை கொண்டு போன பத்திரிகைகளெல்லாம் எடுத்து போகிறார். பாருங்கள், இப்படியெல்லாம் அந்த செய்தி வந்திருக்கு. இன்னி ஒன்று நவசக்தின்னு ஒரு காங்கிரஸ் பத்திரிக்கை, அந்த பத்திரிகையில் ஒரு பெரிய கட்டுரையை தொடர்கதை மாதிரி சுவாரஸ்யமாக ஒரு உலகம் சுற்று நீங்கள் ப படம் எடுக்க போகிறீங்க அப்படிங்கிற பற்றி அதை பற்றி ஒரு எந்தெந்த நடிகை போகிறாங்க என்னங்கிற பற்றியெல்லாம் அங்கே ஒரு கட்டுரையே வந்துக்கிட்டு இருக்குது, இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்கிறார். அப்போ எம்ஜிஆர் அதை பார்த்துட்டு ஆச்சரியப்பட, இப்படியெல்லாம் வர்றாங்களே, நீங்கள் வந்து ஜெயலலிதாவை படப்பிடிப்புக்காக கூட்டிகிட்டு போகலை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க எல்லாம் அங்கே பேசுகிறாங்க, அதனால் இதெல்லாம் உண்மையாக இருக்கும்னு சொன்னால் நான் உங்கள் கூட வரல, நான் வர விரும்பலை, அதுக்கு சாட்சியாக இருக்க நான் விரும்பலை அப்படின்னு அங்கே சொல்லிடுறார் அவர். கூட அப்படின்னா ஜெயாவை கூட்டிகிட்டு போகிறது வேண்டான்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உங்களுக்கு இப்போ ஏடா அப்படிங்கிறாங்க. ஆமாம், இப்போ நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில் கூட்டிகிட்டு போனால் அது நல்லது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் இப்போ பனைமரத்துக்கு அடியில் உட்காந்து பாலை குடித்தாலும் கல்லை குடிக்கிறதாத்தான் மக்கள் நினச்சிக்கிறவாங்களே தவிர இந்த அந்த அளவுக்கு பத்திரிகைகளில் பூரா அவங்கள பற்றி எழுதிட்டாங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் ஜாலியாக இருக்கிறதுக்காக போகிறீங்க, படப்பிடிப்பு போகலங்கிறத மக்கள் மத்தியில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த சமயத்தை நீங்கள் கவனமாக இருக்கணும், அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. பத்திரிக்கைக்காரங்க ஆயிரம் எழுதுவாங்க, அதை விடுங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். நீ ஜெயலலிதாவை கூப்பிட்டு போகாமா வேண்டாமா அப்படின்னா வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ எம்ஜிஆருங்கிற தனி மனிதருக்கு ஆயிரம் விருப்பு வெறுப்பு இருக்கலாம், அதை பற்றி நான் கவலையே படலை, யாரும் கவலைப்படவும் மாட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து மக்கள் உங்களை கவனித்து கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள் உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் கவனித்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு நெறியோடு ஒரு கட்டுப்பாட்டோடு வாழுகின்றவர் அப்படிங்கிறத நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது. ஆக அதை மட்டும் மறந்துடாதீங்க. உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் என்றைக்குமே எந்த காரணத்தை கொண்டும் குறுக்கிட்டதே இல்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. அப்படி தான் நான் உங்கள் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் உங்கள் பக்கத்தில் வர்றவங்க உங்களுக்கு துணையாக வருவாங்கன்னு சொன்னால் அவங்க எனக்கு எனக்கு கெடுதல் பண்ண கெடுதல் பண்ணால் கூட நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிடுவேன். ஏன்னா உங்களுக்கு துணையாக இருக்காங்க, உதவியாக இருக்காங்கன்னு. ஆனால் உங்கள் பக்கத்திலேயே வந்து உங்களை வீழ்த்த நினைப்பவர்கள் துரோகம் செய்வார்கள் அப்படின்னு தெரிஞ்சால் அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் எந்த கொம்பனாக இருந்தாலும் நான் விடமாட்டேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களை பாதுகாப்பது அதுதான் என்னுடைய வேலை. ஏன்னா அவர் மனசுக்குள்ளே சொல் நினச்சிக்கிறார். பேரறிஞர் ஒரு வாட்டம் எம்ஜிஆர்ட்ட கோச்சிட்டு வெளியே போனதுக்கு பிறகு அண்ணா சொல்கிறாரு, ஆரம்பி நீ எந்த சூழ்நிலையிலையும் எம்ஜிஆரை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்கார். அதனால் அவர் மனசில் வச்சுக்கிட்டு தான் இதை சொல்கிறாரு. அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அவங்க யாராக இருந்தாலும் எந்த கொம்பனாக இருந்தாலும் விடமாட்டேன், அதனால் அவை வீழ்த்துபவர்கள் யாராக இருந்தாலும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இப்போதைக்கு விரும்பத்தகாத நிலையில் நீங்கள் ஜெயலலிதாவை படப்பிடிப்புக்காகவே கூட்டிகிட்டு போனால் கூட இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் மற்ற எல்லாரும் அதை வேறு மாதிரியாக திரித்து உங்கள் புகழுக்கும் பெயருக்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்தி விடுவார்கள். இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்துடுறார். சரி, பிறகு பேசலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் முடிச்சிடுறாரு. அதற்கு பிறகு அவர் ஜெயலலிதாவை அந்த படத்திலே இருந்து நீக்கி விடுகிறார். ஜெயலலிதாவை கதாநாயகியை போட வேண்டாம் என்று தான் நீக்கி விடுகிறார். அதற்கு பிறகு தான் ஒரு நாள் சொல்கிறார், வித்வான் லட்சுமணன் அங்கே வர்றாரு. அவர்கிட்ட சொல்கிறாரு, ஜெயாவை இதில் கூட்டிகிட்டு போகிறத பற்றி ஆரம்பிகிட்ட பேசினா அவருக்கு வீரப்பாவுக்கு அதில் விருப்பம் இல்லை. இப்போ ஜெயாவை கூப்பிட்டு போனால் வீரப்பா வரமாட்டார் போல், எனக்கு வீரப்பா தான் இப்போதைக்கு முக்கியம், அதனால் வேண்டான்னு சொல்லி நான் ஜெயாவை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதற்கு பிறகு அங்கே அவருடைய அந்த படங்களில் போகும்போது ஆரம்பியை கூப்பிட்டு இந்த மூணு கதாநாயகியை நான் முடிவு பண்ணியிருக்கேன், யாரை போடலாம்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஏன் நம்ம எம்ஜிஆர் பிக்சர்ஸ்லேயே ஒப்பந்தம் பண்ணி நடன பயிற்சியெல்லாம் நடத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, மஞ்சுளாவை போடுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டார். ரெண்டாவது கதாநாயகி லதான்னு அவரே சொல்லிட்டார். மூன்றாவது கதாநாயகி சந்திரகலா அப்படிங்கிறத முடிவு பண்ணோம். மூன்று கதாநாயகி அப்படிங்கிறத வச்சு இந்த படத்தை நாங்கள் எடுக்க துவங்கினோம் அப்படின்னு எம்ஜிஆர் ஆர் எம் வீரப்பன் சொல்கிறாரு. இந்த ஜெயலலிதா அவர்கள் அதற்கு பின்னால் எம்ஜிஆரோடு எந்த படத்திலும் நடிக்கவில்லை, அவரை விட்டு ஒதுங்கி போய்விடுகிறார் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.